இதுக்கு மேல யாராலையும் பார்வதியை தடுக்க முடியாது இல்ல. இதுக்கப்புறம் ப்ரோமோ தான்டா என் செக்மெண்ட், எந்த ப்ரோமோலையும் நான் வராம விட மாட்டேன், ப்ரோமோவும் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு இன்னைக்கு டேவோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோலயே பார்வதி அங்க டீலக்ஸ் வீட்டார் கூட சண்டே ஆரம்பிச்சிருக்காங்க. அது நேத்தே பிளான் போட்டது தான். ஐ மீன் பிளான் போட்டது மீன்ஸ் நேத்தே வந்து நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பார்வதிக்கு பேசிக்கா ஒரு விஷயம் பிடிக்காது, எனக்கு வேலை செய்யறது பிடிக்காது, வேலை வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களே, அதனுடைய வெளிப்பாடு ரெஃப்ளெக்ஷன் இந்த ப்ரோமோல தெரியுது. அப்படி என்னதான் நடக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களும் மறக்காம லைக் செய்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கண்டிப்பை தெரிவிக்கணும். ஸோ தொடர்ந்து 3 நாளாக நானும் பார்க்குறேன், 9 மணிக்கு வர வேண்டிய ப்ரோமோ 9 மணிக்கு ஒரு நாள் கூட வர மாட்டேங்குது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். 9 மணிக்கு ப்ரோமோவை கரெக்ட் டைமுக்கு போட்டுருங்க. அதை ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி எங்கள் கையே வலிக்குது ஐயா, அதை மட்டும் செஞ்சு விட்டுருங்க ஐயா. ஓகே, ஃபர்ஸ்ட் வியானா, அங்கிருந்து வந்த வியானா தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். நேத்து பார்வதி ஒரு பக்கம் வேலை இங்க யாரு ஸ்ட்ரிக்டா கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் ரம்யா ஜோ, அடுத்து சுபிக்ஷா, இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணி சைலண்ட் ஆக்கி விட்டோம்னா நமக்கு வேலை கொடுக்க மாட்டாங்கல்ல, நம்ம ஜாலியா இஷ்டத்துக்கு வேலை செய்யலாம்ல அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் எக்ஸ்போசிங் பார்வதி is a தனி ரகம். அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ வச்சு எக்ஸ்போஸ் பண்றேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல வியானா புட்டு, வியானா இல்ல நைட் ஆதிரி புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அது என்னன்றதை இன்னொரு கண்டென்ட்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸோ நேத்தே வேலை கொடுத்த ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வியானா வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வேலை தான் வாங்கணும், ஐ மீன் நான் வேலை வாங்கணும், நீங்க என்ன வேலை வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோமோட டைலாக் வருது. ஸோ வியானா வந்து ஆப்வியஸ்லி ஒரு பக்கம் திவாகர் மற்றும் பார்வதி தான் அந்த டீமுக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டு வேலை செய்யற 2 நபர்கள். ஃப்ளோர் கிளீனிங், பாத்ரூம் கிளீன் பண்றது இவங்க 2 பேர் தான். அவங்களே வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அதுல இப்போ ஏதோ பார்வதி சொல்லியிருக்காங்க போல, நான் வேலை வாங்கணும், நீங்க வேலை கொடுக்க கூடாதுன்றத சொல்றாங்க. ஸோ அது அவங்களோட தரப்பு. ஓகே, கரெக்ட் தானே? ஸோ அப்ப பார்வதி சொல்றாங்க, நீங்க சொல்றபடி எங்களாலாம் பண்ண முடியாது, இப்படி பண்ணும், நான் இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், எப்படி வேணாலும் பண்ணுவேன், இது என் action of doing my work அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க சொல்ற, ஐ மீன் அவங்க ஒரு லக்ஸுரி வீட்டார், அவங்க சொல்றபடி தான் நம்ம வேலை பண்ணியே ஆகணும். அதுக்குன்னு வந்து நான் இப்படிலாம் பண்ண முடியாதுன்றதை இவங்களால சொல்ல முடியாது. அதுக்கான ரைட்ஸ் ஐ மீன் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வாக் அவுட் பண்ணலாம் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. இந்த இடத்துல வந்து இப்படி தான் நான் பண்ணுவேன். ஆக்சுவலி பார்வதி அவங்கள போயிட்டு எல்லாரையும் இரிட்டேட் பண்ணணுன்றதுல டே 1லேருந்தே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ பெட்ஷீட் க்ளீன் பண்ணும்போது அவங்க முன்னாடி போய் இது பண்ணி இரிட்டேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் துடைக்கும் போது கூட ஒழுங்காக தொடச்சிட்டனே அப்படின்னு சொல்றது, துடைக்காமே தொடச்சிட்டனே அப்படின்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் சீரியஸாக ஆகியிருக்காங்க டீலக்ஸ் வீட்டார். அதில் குறிப்பாக வியானா உள்ள வந்தவொடனே அதை ரொம்பவே சீரியஸ் ஆகியிருக்காங்க. ஓகே, அப்ப என்ன சொல்றாங்க? ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த மாதிரிலாம் எங்கள் வாலில் பண்ணக்கூடாது. ஐ மீன் என்னன்னா, அந்த இது இருக்குல்ல, தொடப்பத்தை எடுத்துட்டு போய் இப்படி குத்துறாங்க செவுத்துல, அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, எங்க வாலில் இது இந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க அப்படின்றத சுபிக்ஷா சொல்றாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னும் போது எங்களுக்கு சுயமரியாதை இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கும் சுயமரியாதைக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியலையே. வாலில் இதை குத்துறதுக்கும் இந்த சுயமரியாதைக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. இல்லை வேற ஏதாவது சுயமரியாதை பாதிக்கிற அளவுக்கு ஏதாவது நடந்திருந்தா நல்லா இருக்கும். அப்படி நடந்திருக்கான்னு பார்க்கலாம். அப்படி நடந்திருந்து இந்த கேள்வியை பார்வதி கேட்டுருந்தானா ரைட்டு. இந்த தொடப்பத்தை நீங்க வாலில் குத்தாதீங்கன்னும் சரி ஓகேம்மா குத்தலம்மா நான் விட்டுருமா. ஐ மீன் அது பெருக்கும் போது அது ஐ மீன் ஒவ்வொன்று குச்சி முன்னாடி போகும் பின்னாடி இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்காக இப்படி தட்டுவாங்க. நானும் பார்த்துருக்கேன்னு வச்சுங்களேன், தரையில தட்டுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி செவுத்துலலாம் தட்டாதே, எங்களோட வால்ல தட்டாதேன்னு. நீங்க தரையில தட்டிங்க, இல்ல தரையிலேயே தட்டக்கூடாதுன்னா நீங்க கேட்கலாம். ஸோ இது இன்னும் இதுவாகுது, அதனால தட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். இது இப்படி இந்த வால்ல தட்டாதீங்கன்னு சொல்றாங்க, சரி ஓகே அப்படின்ற மாதிரி விட்டுருவோமே. அடுத்து சுயமரியாதை எங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்வதி சொன்னோன்னே ரம்யா வந்தாச்சு. எங்க வீட்டுக்கு சுயமரியாதை இல்லையா, எங்க வீட்டுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்கு, அந்த நாங்க ஃபாலோ பண்றோம், அதை நீங்க கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஓகே, கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. உடனே இல்ல வியானா வேலை வாங்குற விதம் எங்களுக்கு பிடிக்கல. ஆமாமா, உனக்கு யார் வேலை வாங்குற விதம் உனக்கு பிடிச்சிருக்கு? நேத்து என்னடானா சுபிக்ஷா நீ சொல்றதெல்லாம் சரியில்லை, இக்கண்ணா வச்சு பேசுற அக்கண்ணா வச்சு பேசுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ வாங்குற ரெண்டு வேலை வாங்குற பேர்களுக்கும் உங்களுக்கு ஒரு பிராண்டிங் கொடுத்துருக்கீங்க, லேபிளிங் கிவன் அஸ் பாம்பு விஷம் அப்படின்ற பேரை கொடுத்துருக்கீங்க. இதுல குறிப்பா சுபிக்ஷாக்கு நார பாம்பு அப்படின்ற ஒரு பாம்பையும் கொடுத்துருக்கீங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க கொண்ட அந்த பொண்ணு கரெக்டா வேலை வாங்கினாலும் நீ அந்த பொண்ணு கரெக்டா வேலை வாங்குதுன்னு சொல்லவா போறீங்க? பேசிக்கலி பார்வதிக்கு வேலை வேலை அடுத்தவங்க ஆர்டர் போட்டு வேலை செய்யறதே பிடிக்காது, கரெக்டா? அதை நேத்தே அவங்களே பதிவு பண்ணாங்க. இப்ப நீ சொல்லி நான் கேட்கணுமா, அதுல ஏதாவது நான் ட்ரபிள் பண்றேன்ற மாதிரி ட்ரபிள் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, ஓப்பனா சொல்லிட்டுக்கிறாங்க ரம்யா ஜோ வேற, நீ பண்ற விதமும் பாக்குற விதமும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. பாக்குற விதத்துக்கு வந்து அது has multiple meanings, okay. But அவங்க எந்த பேசிஸ்ல சொல்லியிருக்காங்கன்றது நம்ம விஷுவல்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாக்குற விதம் எனக்கு பிடிக்கல, நீங்க பண்ற விதம் எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லிட்டாங்க. ஓகே, பாக்குற விதம்னு சொல்றதை விட பண்ற விதம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஓகே, உடனே பார்வதி என்ன சொல்றா, நீங்க இப்பெல்லாம் பேசுறீங்களா, நான் ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்க ரிசைன் பண்ணதுக்கு டீலக்ஸ் ஹவுஸ் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள்? இதுல வந்து பார்வதி உசாரா கைன்ட்டாங்க, இவனுங்க நம்மளை வச்சு செய்யறானுங்க, இதுக்கப்புறம் நம்ம எஸ்கேப் ஆயிடணுன்ற மாதிரி எஸ்கேப் ஆயாச்சு. பட் இப்ப பார்வதி என்ன வச்சு செய்ய போறாங்க அப்படின்றது தான் பெரும் எதிர்பார்ப்பா இருக்கு. என்னன்றதை பார்ப்போம். இதுக்கப்புறம் கண்டென்ட்ல முழுக்க முழுக்க பார்வதிகள் தான் வரப்போறார்கள் அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிஞ்சிச்சு. இதுல குறிப்பா எக்ஸ்போசிங் பார்வதி அப்படின்ற ஒரு தனியாக ஒரு வீடியோ தொகுப்பை ரெடி பண்ணி நான் போடலான்றேன். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நைட்டு ஒரு சில சம்பவங்களும் நடந்திருக்கு. ஏன்னா வியானா வந்து வியானா இல்லை, ஐயோ ஆதிரை வந்து பல விஷயங்களை போட்டு போட்டு உடைச்சிருக்காங்க. வேலை செய்யறன்ற பேர்ல என்ன மாதிரிலாம் இவங்க கிரியேட் பண்றாங்கன்றதை மட்டும் பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.